சோழர் கொடி புலிக்கொடி வச்சிருக்கோம்ல, பன்றி கொடியை வீழ்த்திட்டு சோழர் அந்த புலிக்கொடி ஏற்றுவான் நீங்க தெரியும்.
புலிக்கொடியெல்லாம் ஏற்றி எல்லாரையும் ஆடு மாடு மேய்க்க வைப்பீங்களா?
இப்படியே பேசிட்டு இருந்தாருன்னா தமிழ் தேசியவாதிகளை குறிப்பிட்டு தமிழ் தேசியர்களை குறிப்பிட்டு செந்திலில் பொய் சொல்லிட்டு இருந்தாருன்னா செரு
ம் ம்
என்ன பொய் சொல்லிட்டு அலையறீங்க? மருதமலை கோயில் முருகன் கோயில்ல அங்க தமிழ்ல குடும்பம் நடத்துனாங்களா? ஆதாரம் காட்டுங்க.
ம்
நான் காட்டவா?
நீங்க போய் சொல்றதா சொல்றாரு தம்பி. நான் பொதுவாக இப்போ கேட்குறேன்.
ஐயா நாங்க பொய் சொல்றோம்னு சொல்றாருல, இப்ப உண்மையை சொல்றோம், அவர் தான் பொய் சொல்றாரு. நான் அம்பலப்படுத்துறேன். இதை பார்த்து நான்
குறிப்பாக தமிழை வளர்த்த ஆட்சி, தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஆட்சி, தமிழை வளர்ப்பதற்காக கலைஞர் வந்துட்டு எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஒரு உங்களை போல இல்லை. நீங்கள் இதை வந்து அரசியலுக்காக Seeman எடுத்துக்கொண்டு பேசுகிறார் தான் இன்னைக்கு திராவிடவாதிகள் வைக்கக்கூடிய வாதம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கருணாநிதி தமிழை வைத்து பிழைத்தார், அதை தாண்டி உழைத்தார் இழைத்தார் பேசினா வெறியாயிருவோம். எங்க தமிழுக்கு எங்க நின்னாரு? தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க, எங்கேயாவது தமிழ் இருக்கா? தமிழ்ல குடமுழுக்க நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து நாங்க போராட்டம் செய்யும் அளவுக்கு தான் இருக்குன்னா
நிறைய நாடார்கள் மட்டும்தான் அந்த தொழிலை செய்கிறாங்க. அவருக்காக தான் காமராஜர் படிக்க வைத்தார், பள்ளிக்கூடம் ஆரம்பித்தார், அந்த மக்கள்லாம் படிக்கணும் அப்படின்றதுக்காக ஆரம்பித்தார். திரும்ப Seeman அந்த வேலைக்கே கொண்டு போகிறார் அந்த மக்கள் அப்படின்னு ஏன் அந்த வசனம் பேசுகிறாங்க?
இது திராவிட புத்தி. எதுக்குத்தான் சாதி திணிக்க கூடிய
சாதியை ஒழிக்கிறதுக்கு தான் தம்பி திராவிடம். அவங்க அதை தான் பேசியிருக்கிறீங்க. சாதியை வந்து வளர்க்கறதுன்னு சொல்கிறாங்க.
எங்க ஒழிச்சாங்க? ஏதாவது 4 விஷயம் சொல்லுங்க, ரெண்டு விஷயம் சொல்லுங்க. எங்க எங்கேயும் சாதி ஒழிச்சிட்டாங்க சொல்லுங்க. திராவிட ஆட்சி தூக்கி எறிய வேண்டும். சேகர் பாபு, அதுக்கு அல்லங்கையார் செந்தில்வேலு, அப்படி இந்த இன்னும் இருக்கா இந்த சுபீர்பாண்டியன், நம்ம காரைக்குள்ள உட்காந்துருக்கோம், சுபீர்பாண்டியன் ஊர்ல தான்.
Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் Raavanaa நல விரும்பிகளுக்கு வணக்கம். உயர்ந்த மனிதன், தென்னகம் வலையொலியினுடைய ஆசிரியர் தென்னகம் vishnu வை நம்ம சந்திக்கிறோம். தம்பி வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்கள் ஏரியாவிலேயே வந்து உங்களையே வச்சு செய்யுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சந்திப்பு எதிர்பாராமல் நடந்திருக்குது. நிறைய சம்பவங்கள். அதில் முக்கியமாக ஒன்று பேசுறது, முதல்ல சமீபத்தில் வந்துட்டு திருச்செந்தூர் குடமுழுக்கு தமிழில் அர்ச்சனை அப்படின்றத மிக பெரும் அளவில் எல்லோருடைய கவன ஈர்ப்பையும் செய்கிற அளவுக்கு ஒரு பொது அறிவிப்பு வர 7ஆம் தேதி நடக்குது. அதை ஒட்டி வந்து நிறைய சர்ச்சைகள்லாம் வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் திராவிடத்தினுடைய இந்த தலைமுறை அறிஞர் ஒருத்தர் தம்பி senthil vel பத்திரிகையாளர், ஊடகவியலாளர்.
யூடியூபர் செஞ்சுங்களா?
தமிழ் நான் வந்து சொல்றது இப்பத்தி அறிஞர். அவர் முரசொலியிலலாம் காலம் எழுதுகிற அளவுக்கு, காலம் எழுதுகிற அளவுக்கு அவர் வந்து ஒரு இது சொல்லியிருக்கிறாரு.
ஓ
மருதமலை கோயில், இன்னொரு கோயில், ரெண்டு கோயிலையும் தமிழிலேயே அர்ச்சனை பண்ணி இருக்குது. இன்னும் இவங்க அதெல்லாம் தெரிஞ்சிக்காம தமிழ் தேசியர்கள் தொடர்ச்சியாக பொய்யை சொல்லி கொண்டு திரிகிறார்கள் அப்படின்னு அவர் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டிருக்கிறார். ரெண்டு கோயிலையும் குறிப்பாக அது மருதமலை ஒன்று, பழனி மருதமலை ரெண்டுமே இதை வந்து தமிழில் தான் பண்ணியிருக்கிறாங்க, தமிழில் தான் செய்திருக்கிறாங்க.
மருதம்
தமிழ் தேசியர்கள் தொடர்ச்சியாக அதை தெரிஞ்சிக்காம பொய் பிரச்சாரத்தை வந்து செய்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணுறாரு.
அப்படின்றாப்புல
நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க?
இப்படியே பேசிட்டு இருந்தாருன்னா, தமிழ் தேசியவாதிகளை குறிப்பிட்டு, தமிழ் தேசியர்களை குறிப்பிட்டு செந்தில் பொய் சொல்லிட்டு இருந்தாருன்னா செருப்பு இந்த காணொலி வேணா சொல்லிக்கிறேன்.
தம்பி, இதில் இங்கே இந்த வலைத்தளத்தில் அப்படிலாம் பயன்படுத்த வேணாம். நீ ஆர்கியூமெண்ட் பண்ணி எவ்வளோ வேணாலும் பண்ணு, தப்பு அது.
இப்படியே செந்தில்வேல் பேசிட்டு இருந்தாரு, தமிழ் தேசியவாதிகள் மீது வந்து தவறான ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்குற விதத்துல செந்தில்வேல் பேசிட்டு இருந்தாருன்னா, நம்ம ஏதாவது பேசுறோம்னா ராவண வழியில பேச முடியாது. அது அந்த வார்த்தையெல்லாம் தென்னகத்தனா பேசிக்கிறேன், ஐயா இருக்குன்றக்காக ரொம்ப மரியாதை பேசிட்டு இருக்கு.
ம்
செந்தில்வேல் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது.
ம்
இது கொலை மட்டும் நினைக்காதீங்க, அந்த அளவுக்கு போற அளவுக்கு செந்தில்வேல் ஆள் கிடையாது. லெஃப்ட் ஹேண்ட் டீல் பண்ணிட்டு போயிடுவான்.
ம்
செந்தில்வேலை கேவலப்படுத்தி விட்டுருவான்.
ம்
என்ன பொய் சொல்லிட்டு அலையறீங்க? மருதமலை கோயில், முருகன் கோயில்ல அங்க தமிழ்ல குடமுழுக்கு நடத்துனாங்களா? ஆதாரம் காட்டுங்க.
ம்
நான் காட்டவா? அங்க கலெக்டர் வராரு குடமுழுக்கு நடத்தும் போது. அங்க இருக்கக்கூடிய ஓதுவார்கள் முறையிடுறாங்க, தமிழ்ல குடமுழுக்கு நடத்த விட மாட்டேங்கிறாங்க, குடமுழுக்கு ஓதல, மந்திரம் ஓதல, கலசத்திலையும் ஓதல, கருவறையும் ஓதல, அங்க இருக்கக்கூடிய அந்த இதுலயும் கனகசபைன்னு சொல்லுவாங்க, கனகசபை, அந்த கனகசபை கிடையாது, யாகசாலை, அதுக்கிட்டையும் தமிழ் ஓதல.
அக்னி இதை குன்றத்துல யாகசாலை.
இது பாருங்க, என்னோட கலெக்டர் பதில் சொல்ல மாட்டாரு மாவட்ட ஆட்சியர்.
ம்.
இருக்குப்பானா காவலி காட்டவா? அதுக்கு பார்த்துட்டு சாகிரியா? யார் போய் சொல்ல பார்ப்போமா? எல்லாம் வாயை
இல்லை, ஏன் அவர் ஏன் சாகணும் பார்த்துட்டு இதுக்கு என்ன விவாதம் பண்ணுங்க.
இல்ல விவாதம் பண்ண
அவர் நீங்க போய் சொல்றதா சொல்றாரு தம்பி. நான் பொதுவாக இப்போ கேட்கறேன்.
ஐயா நாங்க போய் சொல்றோம்னு சொல்றாங்கல்ல, இப்ப உண்மையா சொல்றோம், அவர் தான் போய் சொல்றாரு, நான் அம்பலப்படுத்துறேன். இதை பார்த்து நான் சாவியா எங்க ஊர்ல கேட்பாங்க. அந்த மாதிரி எங்க ஊர் துணியில கேட்கிறேன், எங்க ஊருக்கு வந்திருக்கீங்களா? எங்க ஊர் துணி இப்படிதான் இருக்கும். கடைசி உயிர் நொடியில் இருக்கிற வரைக்கும் நான் அறத்திற்காக நிப்பேனார்ல, இதை அறத்தில் நிக்கிறதா?
ம்
அறநிலைத்துறை பக்கம் நிக்கிற நீ, பொய் சொல்லிட்டு திரியிற நீ, சேகர் பாபுக்கு அல்லக்கையா வேலை செஞ்சுட்டு இருக்க நீ, எங்க தமிழ்ல ஓதுறீங்க?
ம்
எந்த இடத்துல தமிழ் இருக்கு? பேசுறதெல்லாம் போய் தமிழ் தேசியர்கள் பேசுறோமா? செந்தில் வேணா டிபேட் கூப்பிடுறேன் வா, நடந்ததுங்கிறத நிரூபி, நானும் வரேன். ஐயா விட்டே வாங்க, ராவணாங்க வாங்க, ரெண்டு பேரும் விவாதம் பண்ணுவோம். இந்த மாதிரி தமிழ்ல குடமுழுக்கு நடத்தப்பட்டது, மந்திரம் ஓதப்பட்டது.
நீதிமன்றம் சொன்னது ஏற்கனவே வந்து ஐயா பெ மணியரசனும் ஐயா Seeman அவர்களும் கேட்ட விஷயம் என்னன்னா, நீதிமன்ற உத்தரவு மேலே கலசத்துல சரிபாதி தமிழில் வைக்கணும், கருவறையிலையும் அந்த மாதிரி தான் செய்யணும், யாகசாலையிலையும் அந்த மாதிரி தான் பிரித்து பண்ணணும்னு.
ஐயா சரி, சமஸ்கிருதம் பாதி, தமிழ் பாதி, சரி பாதி குண்டலங்கள் கொடுக்கணும் அப்படின்னு தான் சொன்னது. பண்ணணும்னு சொன்னாங்க.
ஆனால் இவங்க பழனியில நடந்ததுன்றாரு.
நடக்கலங்கய்யா. இவங்க என்ன பண்றாங்கன்னா, கடமைக்கு 4 பேரை நிக்க வச்சு ஒரு வீடியோ எடுத்து விட்டு அனுப்பி விட்டு பாத்தீங்களா முடிச்சு அப்படின்னு நீதிமன்றத்துல கணக்கு கட்டுறாங்க. இந்த திருட்டு திராவிடம் என்ன பண்ணும்னா, இந்த மாதிரி திருட்டு திராவிட வேலையை பார்க்கும், அதே வேலை தான் பாக்குறாங்க. நான் சொல்றேன், மாவட்ட ஆட்சியர் இருந்தார்ல, மருதமலை முருகன் இருக்கிற பள்ளி விடுங்க, மருதமலை முருகன் கோயில்ல தமிழ் குடமுழுக்கு நடத்தப்பட்டதா வழக்கு போட்டு naam tamilar கட்சிகளை அடிச்சு இழுத்துட்டு போய் கழுத்து பிடிச்சி எரிச்சது காவல்துறை. காட்டவா காவல் காட்டவா எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. போய் பேசுற அவதூறு வழக்கு போடு, நிரூபிக்கிற வழக்கு போட்டு உள்ள இப்ப போய் சொல்றாங்க. அறநிலைத்துறை மீது வந்து அபாண்டமா குற்றச்சாட்டா சொல்லுங்க, நிரூபிக்க நாங்க தயார். செந்தில்வேல் பொய் சொல்லி கொண்டு தெரிகிறார், நீ வாங்குற பிச்சைக்காண்டி சொல்ற அண்டா பாக்க திராவிட அண்டா.
முட்டு கிடையாது, சொம்பு கிடையாது, அவரு அண்டாவா? அண்டாதான் நீ அண்டாண்டா முட்டு குடிச்சினா அவன் அண்டான்னு சொல்லாம எப்படி வேற மாதிரி சொல்ல முடியுமா? சென்சார் போட வேண்டியிருக்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்துக்கோங்க.
தொடர்ச்சி அப்படி சொல்லக்கூடிய காரணம் என்ன இருக்கு? என்ன காரணம், ஏன் சொல்றாரு? நீங்க சொல்றது ஒரு ஆட்சியாளர் அங்க சொல்றாரு, தமிழ் ஓதுவார்கள் போய் முறையிடுறாங்க, அந்த வீடியோ இருக்கிறது, நாங்கள் அதை பண்ண சொல்லி போராட்டம் பண்ணது வீடியோ இருக்குது, கைது பண்ணது இருக்குது, இவ்வளோ சாட்சிகள் இருக்கும்போதே பொய் சொல்றீங்களே அப்படின்னு சொல்றீங்களே, என்ன காரணம், ஏன் அவர் பொய் சொல்றாரு?
யார் செந்தில் வழியா போய் சொல்றாங்க கேக்குறீங்களா?
ஆமா ஆமா, என்ன தேவை வந்தது?
அவங்க எஜமானர்கள் என்ன செய்யறாங்களோ அதை மூடி மறைக்கணும்ல. இவங்க நரேஷன் செட் பண்றாங்க எல்லா இடத்துலயும் உட்காந்துக்கிட்டு, இதை இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் செய்யணும், இப்படிதான் நடந்துச்சு, அப்படிதான் நடந்துச்சு அப்படின்னு இவங்க ஒரு நரேஷன் செட் பண்றாங்க. மக்கள் மத்தியில தமிழ் தான் ஓதப்பட்டதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க. ஆனா உண்மையிலே ஓதல. சரி, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபுக்கு ஒரு வன்மம் ஐயா, வேற ஒண்ணும் இல்ல, தமிழ் மீது வன்மம். தமிழ் வந்து வழிபாட்டு முறையாக ஏறக்கூடாது.
இல்ல, சேகர் பாபு இந்து அறநிலையத்துறை அவருக்கு மட்டும் வன்மமா, இல்ல அந்த ஆட்சியாளருக்கு வன்மமா?
இந்த ஆட்சியை லூ ஆட்சி, மணவாடு ஆட்சி, அதனால அந்த ஆட்சிக்கே நமக்கு வன்மம் இருக்கும். விஜயநகர ஆட்சி, வாரிசுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு வன்மம் இருக்கான்னு செய்யும்.
ம்
இல்லைன்னா எங்களை போராட விடுறீங்க? தமிழ் மொழியில அர்ச்சனை செய்ய வேண்டும் நாங்க கேட்கிறோம், எதுக்கு எங்களை போராட விடுறீங்க?
ம்.
தமிழ்நாட்டுல தமிழ் வாழக்கூடிய பகுதியில தமிழ் கடவுள் முருகனுக்கு, தமிழ் கடவுள் முருகனை வந்து வைத்து வழிபடக்கூடிய இந்த மக்களுக்கு தமிழ்ல அர்ச்சனை சொல்லுங்க, இந்த மக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. இதை வந்து நீங்க ஏத்துக்க மாட்டீங்க அப்படின்னா இது யாருக்கான ஆட்சி? அப்புறம் தமிழருக்கான ஆட்சியா?
இது தமிழர்களுக்கான ஆட்சி, குறிப்பா தமிழை வளர்த்த ஆட்சி, தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஆட்சி, தமிழை வளர்ப்பதற்காக கலைஞர் வந்துட்டு எல்லா வேலையும் செய்யக்கூடியவர். உங்களை போல இல்லை, நீங்க இதை வந்து அரசியலுக்காக Seeman எடுத்துக்கொண்டு பேசுகிறார் தான் இன்னைக்கு திராவிடவாதிகள் வைக்கக்கூடிய வாதம். நீங்க எப்படி பாக்குறீங்க?
கருணாநிதி தமிழை வைத்து பிழைத்தார், அதை தாண்டி உழைத்தார் இழைத்தார் வச்சுன்னா வெறியாயிருவோம்.
ம்
எங்க தமிழுக்கு எங்க நின்னாரு? மொழி போல ஆட்சிக்கு வந்தீங்க, அதுக்கப்புறம் எங்க கிழிச்சிங்க நீங்க தமிழுக்கா நின்றீங்க.
ம்
ஆனா Seeman அவர்கள் நாக்க புடுங்குற மாதிரி எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காருல்ல, தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க. எங்கேயாவது தமிழ் இருக்கா? தமிழ்ல குடமுழுக்க நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து நாங்க போராட்டம் செய்யும் அளவுக்கு தான் இருக்குன்னா நாங்க எதுக்குங்க போராட்டம் பண்றோம்?
ம்
Seeman எதுக்கு போராட்டம் பண்றாங்க? இங்க தமிழ்ல குடமுழுக்கோ வழிபாடோ நடந்துச்சுன்னா நாங்க எதுக்கு போராட்டம் பண்ண போறோம்?
ம் ம்
அங்க நடக்கலங்கிறதுக்காக தானே போராட்டம் பண்றோம். அப்ப நடந்துச்சு நடந்துச்சுன்னு போய் சொல்லிட்டு தெரியுங்க.
ம்
இதான் நமக்கு எரிச்சலாகிற காரணம் தான். தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திராவிட ஆட்சி தூக்கி எறிய வேண்டும். சேகர் பாபு, அதுக்கு அல்லகையாருடைய செந்தில்வேலு, அப்படி இந்த இன்னும் இருக்கா இந்த சுபீரபாண்டியன், நம்ம காரைக்குடியில உட்காந்துருக்கோம்.
ம்
சுபீரபாண்டியன் ஊர்ல தான் காரைக்குடி எங்க ஊருக்கு வந்து ஒரு கேடு.
ம்
இந்த ஆள் பிறந்துக்கிட்டு இந்த ஊர்ல இந்த மண்ணில் சிவகங்கை மண்ணில் பிறந்துட்டு அண்டி ஒண்டி பிழைச்சிக்கிட்டு ரெண்டு சீட்டுக்காண்டி முட்டு கொடுத்துக்கிட்டு கொஞ்ச நாள் வீடியோ காணா எதுவும் தெரியல. வானகம் வந்துருச்சா, சூடு சொல்றது வந்துருச்சான்னு தெரியல. இந்த சமயத்துக்கு பேச வேணாம் அப்படின்னு சொல்றான்னு தெரியல. இல்ல ஈவே ராமசாமி போட்ட போடல திருப்பி நமக்கு ஏதாவது பேசணும்னா திருப்பி வேற ஏதாவது ப்ராஜெக்ட் கையில் எடுத்தோம்னா Seeman அதே மட்டும் நொறுக்குவாரு, பேக் ஃபயர் ஆயிட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அமைதியா இருக்காருன்னு தெரியல. சுபீரபாண்டியன் தான் தெரியுங்க.
ம். இல்லை, இப்போ குறிப்பாக வந்து திருச்செந்தூர் முருகர் வர 7ஆம் தேதி அதுக்கான ஒரு பெரும் பெரும் போராட்டத்தை எல்லாம் உங்கள் பகுதி நீங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல நிற்க போகிறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த போராட்டம் வந்து எதை நோக்கி நீங்கள் என்ன திட்டம் என்ன இருக்குது அன்றைக்கி? எப்படி பார்த்தாலும் இதே வழக்கம் போல் மருதமலை தமிழ் பழனிலையும் என்ன செய்தாங்களோ ஓதுவார்களே அதுவும் வந்து மூத்த தலைவர் ஐயா தமிழ் தேசியத்தினுடைய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பெ.
மயில மணிசன்
வன்னியரசன் அவரே சொன்னார், ஒரு வெக்கக்கேடு, ஓதுவாரை நிற்க வைத்து மைக்கை பிடிச்சி அந்த நேரத்தில் பாட சொல்லி அதை வீடியோ எடுத்து பண்ணுறது எவ்வளோ பெரிய வெக்கக்கேடு தமிழுக்கு சேகர் பாபு செய்தார் அப்படின்னு வேதனைப்பட்டிருப்பாரு. அப்படி ஒரு வேலையை அங்கே நடத்தப்படுமா திருச்செந்தூரில்? Seeman அவர் சவால் விட்டுருக்கிறார், அன்னைக்கு நம்ம எல்லாம் ஒன்றா கூடுறோம் பார்க்குறோம் அப்படின்னு.
நிச்சயமா, அதாவது அண்ணன் சொல்லியிருக்காங்க,
என்ன நடக்குன்றீங்க நீங்கள்?
அவங்க அப்படி நடத்தணும்னு நாங்க காத்திருக்கோம்.
ம்
ஏன்னா தமிழை குடமுழுக்கு நடத்தினா கூட திமுக ஆட்சி தான் நல்ல பேர் வரும், எங்களுக்கும் நல்ல பேர் வராது.
ம்
திமுக பாருங்க தமிழுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குது, தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ் மொழியிலேயே அர்ச்சனை செய்றாங்க பாருங்கப்பா, தமிழ்ல குடமுழுக்கு நடத்துறாங்க பாருங்க, திமுக தான் நல்ல பேர் வரும்.
ம்
நாங்க நல்ல பேர் இருக்கான்னு செய்யல, நீங்க நல்ல பேர் எடுங்கப்பா அப்படின்னு சொல்லிருக்காங்க. நாங்க தொடர்ச்சியா போட்ட போட்டோம். ஆனால் Seeman பேசுறாங்க. இந்த சமயத்துல நீங்க மட்டும் நாங்க வருவோம். சரியாக 7ஆம் தேதி காலையில வந்து 6:15 இருந்து 6:50க்குள்ள குடமுழுக்கு நடத்துறாங்க.
ம்
அந்த சமயத்துல நீங்க சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓதுவீங்களா தமிழ் ஓதுவீங்களா மக்கள்லாம் பார்க்க தான் போறாங்க. நாங்க 6ஆம் தேதி இங்க போயிடுவோம், திருச்செந்தூர் போயிடுவோம். நான் விளாக் போலான்னு இருக்கேன், இங்க இருந்து பாருங்க இப்பெல்லாம் இருக்கு மக்களே அப்படின்னு மக்களுக்கு எல்லாம் தெரிவிச்சிருவோம். பெருந்திரளாக naam tamilar கட்சி தமிழ்நாடு முழுவதும் இந்த சொல்ற இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் திருச்செந்தூருக்கு வர இருக்காங்க. ஏன்னா 12 வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது குடமுழுக்கு. அது திருச்செந்தூருங்கிற முருகன் கோயில் வேற, அறுபடை வீட்டுல ஒரு முக்கியமான ஒரு கோயில். வர்றோம், நீங்க மட்டும் குடமுழுக்கு சமஸ்கிருதத்தை நடத்துங்க நடத்துங்க. எனக்கு சும்மா வந்து போர் அடிக்கும்ல, நீங்க நடத்தணும், சீமான வெறியாகணும், அதோட அந்த கூட்டத்தை வந்து நிக்கணும். நாங்க சிலையை வச்சு போறோம்டா அப்படின்னு சீமான வீட்டுல பாத்திருக்கீங்களா? 2 முருகன் சிலை பெருசா இருக்கும், இவ்வளவு வரைக்கும் இவ்வளவு பெரிய சிலை இருக்கும்.
ம்
அதே தூக்கிட்டு வந்து வைப்போம். வச்சு அண்ணன் போடாரு மந்திரத்தை. அண்ணனே மந்திரம் சொல்லுவார் தெரியுமா இல்லையா?
ம் ம்.
பல மந்திரம் அண்ணன் சொல்லுவார், அண்ணன் படிப்பாரு, அவ்வளவு அருமையா சொல்லுவாரு. சீமான மந்திரம் சொல்லுவாரு தெரியும். தமிழ் ஓதுவார்களை வச்சு நாங்க மந்திரம் சொல்லி அடிக்கிற அடியில தமிழ்நாடு முழுவதும் அடுத்த ட்ரெண்டிங் நியூஸ் அண்ணன்.
இல்லை, இதை வச்சு naam tamilar கட்சி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க.
நாங்க அரசியல் பண்ணலாங்கய்யா, எங்க உரிமையை பேசிட்டு இருக்கோம்.
ம் ம்
நீங்க எங்க தாய்மொழி எங்க தமிழ் கடவுளுக்கு நீங்க தாய்மொழியில மந்திரம் சொல்ல மாட்டீங்கன்னா இது எங்களுக்கு அவமானம் இல்லையா?
ம் ம்
அந்த அவமானத்தை துடைப்பதற்காக உங்களை செருப்பா கட்டி கருத்தில் எனும் செருப்பால் அடிக்க வேண்டும் என்பதற்காக சிலையை தூக்கி வைப்போம். நாங்க ஓதுறோம், பார்க்க தான் புரிய. தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்லை, இந்திய அளவிலான செய்தியாக மாறப்போகுது.
ம் ம்
திருச்செந்தூர்ல 7ஆம் தேதி உறவுகள், naam tamilar உறவுகள் பெருந்திரளாக நீங்க வந்துருங்க.
ம்
6ஆம் தேதி வந்துருங்க. அதே போல புலிக்கொடி கட்டிட்டுலாம் வந்து வச்சுக்கலேன், காவல்துறை தரப்புல இருந்து உளவுத்துறை தரப்புல இருந்து அங்க இருக்கக்கூடிய மண்டபத்துக்கு அரங்கத்துக்குலாம் நீங்க வந்து நிக்க முடியாது.
ம்
நீங்க நான் போய் ரூம் போறேன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கூட புலிக்கொடியா ரூம் இல்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ப்பு இருக்கு.
ம்
முடிஞ்சா முன்கூட்டியே வந்து நீங்க புக் பண்ணிடுங்க. அந்த ஆப் மூலமா இது பண்ணலாம், அந்த புக் பண்ணி வந்துருங்க. 7ஆம் தேதி சம்பவம் இருக்கு. அப்படி இல்லையா நீங்க தமிழ்ல நடத்த மாட்டேன், சமஸ்கிருதம் நடத்த மாட்டேன், இன்னும் திமிரா நீங்க இருக்கீங்களா? அதுக்கப்புறம் நாங்க என்ன செய்யறோங்கிறத சேகர்பாபு புரிஞ்சுக்கிறோப்ல. இந்த திமுக ஆட்சிக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவு ஏற்பட போகுங்கிறத முருகன் கோயில்ல நீங்க பாப்பீங்க.
தமிழர்கள் சொல்ற இந்த தமிழில் வந்து ஓதணுன்றதை கேட்க மாட்டோம். ஆனால் ஆரியர்கள் சொல்லக்கூடிய சான்ஸ்கிரிட்ல வந்து நிறைவேற்றுவோம். ஆனாலும் பி டீம் வந்துட்டு naam tamilar கட்சி நாங்கள் வந்து கிடையாது அப்படின்னு இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள் திமுக?
ஐயா சேகர்பாபுக்கு அது சொல்ற அவர் ஒரு மனவாடு ரொம்ப வெறியா இருக்கக்கூடியவர், அந்த தெலுங்கு பாசத்துல இருந்து ஒரு வெறியா இருக்கக்கூடியவர். அவரை அமைச்சரா போட்டிருக்கீங்கன்னா அவர் வந்து தமிழ் மொழியை தூக்கி வழிபாட்டு மொழியாக ஏற்றுக்கணும்னு அவருக்கு என்ன தேவை இருக்கு?
ம்
அவருடைய தாத்தா இருக்கிற தாத்தாவுக்கு தாத்தா திருமலை நாயக்கர், அவரே அறவும் அத்வானம் போயிட்டார்ல, தமிழ்லாம் அவருக்கு பிடிக்காது, இழிவான மொழி அப்படின்னு போனவர் தான் அவரு. அவர் தாத்தா, அவங்க பேர் என்ன பண்ணுவாரு?
ம் ம்
இன்னும் சொல்றேன், தெலுங்கு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
தாத்தான்றது யாரை சொல்றீங்க நீங்க?
விஜயநகர ஆட்சிக்கு அவங்க தாத்தா திருமலை நாயக்கர், அவங்க வகைரா எத்தனை பேர் இருக்காங்கல்ல, கட்டபொம்மை எல்லாருக்கும் என்ன தமிழ், அவங்களுக்கு தமிழ் கொண்டாடினாங்களா?
ம் ம்
பழனி கோயில்ல வழிபாடு செஞ்சுட்டு இருந்த அங்க ஓதுவாரா இருக்கக்கூடிய பண்டாரத்தை வெளியேற்றது யாரு? இது திருமலை நாயக்கர் ஆட்சியில் தானே.
ம்
மறுப்பீங்களா? எங்க ஆளுல தூக்கி கூட பிராமணர்கள் வச்சிருக்காரு.
அதாவது தமிழ்நாடு அரசு தமிழ் முத்தமிழ் அறிஞர் வழியில் வந்த நாடு, தமிழை நாங்கள் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திராவிடம் தமிழில் ஓதணும் அப்படின்னு சொல்றதை மட்டும் ஏற்றுக்காம ஆரியத்தில் சொல்லக்கூடிய சான்ஸ்கிரிட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதுனா என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதனாலதான் சொல்றாங்க, அவங்களுக்கு தமிழ் பிடிக்காது, அவங்க சமஸ்கிருதத்துல ஒட்டி வரக்கூடிய மொழி தான் தெலுங்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்
எப்படி கன்னடர்கள் தமிழ்ல இருந்து நான் வரலாங்க, நாங்க தனி மொழிங்கிறாங்கல்ல, அதே போல தெலுங்கர்களுக்கு அந்த எண்ணம் இருக்கு.
ம்
அதனால அவங்களுடைய தாய்மொழியிலிருந்து கடந்து வந்தது அப்படின்னு நினைச்சிருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை தூக்கி வரதுல அவங்களுக்கு பெருமை.
ம்
தமிழ்ல இருந்து வந்துச்சு தெலுங்கு அப்படின்னா இவங்களுக்கு கொஞ்சம் எரிச்சல் ஆகும், சொல்ல மாட்டாங்க.
ம்
யாரும் சொல்ல சொல்லுங்க வெளிப்படையா, தமிழ்ல இருந்தா தெலுங்கு வந்துச்சு, எங்க எல்லா மொழிக்கும் தாய்மொழி தமிழ் தான்.
ம்
ஐயா Stalin சொல்ல முடிஞ்சா? உங்க கூட்டணி கட்சியில் இருக்காருல கமல்ஹாசன், சிக்கனார்லாம் கன்னட பிரச்சனை இல்லை, கன்னட மொழியா தமிழ் மொழியான்னு பேசுனீங்களா?
ம் ம்
கமல்ஹாசனுக்கு ஆதரவு அறிக்கை விட்டீங்களா? அவங்க சிஎஸ்கே அந்த ஐபிஎல் நடக்கும், ஐபிஎல்ல கன்னடா அந்த அணி பேர் கூட நமக்கு தெரியல, அந்த ஜெயிச்சிருச்சு போல, அதுக்கு செய்தி போறாரு, வாழ்த்து சொல்றாரு.
ம்
யோ, உன் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய உங்க தலைவர் போட்டு கழிவு ஊற்றிருக்காங்க கமல்ஹாசனை. அவர் தமிழுக்காக பேச, அந்த தமிழ் மொழி குறித்து தான் பேசியிருக்காரு. ஒரு வரலாற்று உண்மையை கமல்ஹாசன் பலது உருட்டுவாப்புல. முதல் முதல்ல கமல்ஹாசன் உண்மை சொல்லியிருக்காரு, அதுக்கு ஆதரவு அளிக்க மாட்டீங்கன்னா அவங்களுக்கு அவங்க தமிழ் மொழியில இருந்தா அத்த மொழி பிரிஞ்சதுங்கிறத ஏத்துக்க மாட்டாங்க. கன்னடத்துல ஏத்துக்க மாட்டாங்க, தெலுங்கர்களை ஏத்துக்க மாட்டாங்க. யாரு? இந்த மனவாடு கும்பல். தமிழ் தேசிய ஆட்சி அதிகாரத்தை நிறுவ வேண்டும் என்று, தமிழ் தேசிய அதிகாரத்துக்கு பின்னாடி நம்ம செயல்படணும்னு தமிழ் தேசிய அந்த கருத்தில் உள்வாங்கி கொண்டிருக்கக்கூடிய தெலுங்கர்கள் இருக்கதான் செய்றாங்க. அவங்கள நாங்க மதிக்கணும். அவங்கள போய் கேட்டு பாருங்க, எப்படி அவங்கள பழகுவோம், அவங்களை எப்படி சக உறவுகளா நாங்க பாக்குறோம்னு. இங்க இருக்கக்கூடியவங்க பல அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே மொழி வெறி கொண்டவர்கள், தமிழ் மொழியை தூக்கி எறிய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். அதனால அவங்களுக்கு வெறுப்பு தமிழ் மொழி மேல இருக்கு. அதனால சமஸ்கிருதத்தை வேணா தூக்கி பிடிச்சிக்குவோம், தமிழை பிடிக்கவே கூடாது அப்படின்றதுல தெளிவா இருக்காங்க, தெளிவா இருக்காங்க.
தெளிவாக இருக்கு. அதனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்துட்டு தமிழில் தான் இருக்கணும் எல்லா அரசாணைகளும் கடுமையாக சொல்லியிருக்காங்க. தலைமைச் செயலாளர் எல்லா துறை செயலாளருக்கும் கடிதம் எழுதியிருக்காங்க, கன்னடத்தில் தான் இருக்கணும்.
அது கர்நாடகா கன்னடத்துல இருக்கும்னா
கர்நாடகாவில் பக்கத்தில் இருக்கிற மாநிலம், மத்திய அரசினுடைய கடிதம், உயர்நீதிமன்றத்தினுடைய கடிதங்கள், பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்த கடிதங்கள் ஆங்கிலத்தில் இருக்கலாம், தப்பு இல்லை.
கர்நாடகால
தமிழ் இந்த கன்னட மண்ணிற்குள்ளார கர்நாடகாவுக்குள்ளாக கன்னட மொழியில் மட்டுமே இருக்க வேண்டும், மீறினால் கடும் நடவடிக்கை சக அதிகாரிகளுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்டும் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இங்கே தமிழ்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ் சொல்லி வளர்ந்த நாங்கள் அப்படின்னு சொல்கிற இந்த திராவிட அரசு Stalin அவர்கள் இன்ன வரைக்கும் அப்படி வந்து துணிச்சலாக சொல்லி நடவடிக்கை எடுப்போம், எனக்கு தெரிஞ்ச ஒரு 100 முறை சொல்லிட்டாங்க என்னுடைய 35 வருஷம் அனுபவத்தில். திமுக ஆட்சியிலையும் அதிமுக மாறி மாறி தமிழில் எல்லா பெயர் பலகையும் இருக்கணும், எல்லாம் தமிழில் தான் வாங்க, ஆனால் நடைமுறையில் இருக்காது. இவங்களும் சொன்னாங்க. சொல்லி ஒரு 3 மாசத்துல பார்த்தா நிறைய அறிக்கைகள் தமிழ்நாடு அரசு வந்தார், நிறைய முதலமைச்சருடைய அறிக்கைகள் ஆங்கிலத்தில் தான் இருக்குது. என்ன காரணம்? ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் என்ன பார்க்குறீங்க?
எளிமையா ஒரே வார்த்தை சொல்லணும்னா, தமிழ்ல சொன்னா கோச்சுக்கிறாங்க, இங்கிலீஷ் சொல்லுவாங்க. அங்க வந்து நல்ல மம்மிக்கு டாடிக்கு பிறந்த அங்க கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட ஒருவர் அதிகாரத்தில் இருக்கிறார்.
ம்
இங்க அப்புறம் கோடிட்ட இடத்தை நிரப்புக அப்படின்னு விட்டுருவோம். சொன்னாதானே போடுவீங்க கேஸு, இப்ப பாரு பாசு.
ம் ம்
அப்புறம் என்னங்கய்யா, தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட ஒருவன் ஒரு தமிழன், தமிழ் தேசிய அரசியல், தமிழ் எடப்பாடி பழனிசாமி அப்படி பார்த்தா தமிழர் தான், அவர் அதிகாரத்தில் இருந்தால் அப்படி பண்ணுவோம்னு சொல்ல நான். அவருக்கு புரிதலே இருக்காது. அவங்க திராவிட சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவங்க அரசியல வியாபாரமா பார்க்கக்கூடியவங்க. ஆனால் சீமானை போல ஒரு மான தமிழன் அதிகாரத்தில் இருந்தா இந்த மாதிரி கோரிக்கை வைக்கிறது, அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கிறத பேச்சா வருமா? ஏ Seeman செய்தாரியா, ஐயோ பக்கத்து பக்கம் தமிழ்நாட்டுல Seeman இருக்காருப்பா, அவர் தான் முதலமைச்சர், என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்லி மற்ற மாநிலத்துக்காரன் பேசுவான்.
ம்
அப்படிப்பட்ட நிலையை சீமானை உருவாக்கிடுவாரு. இன்னைக்கு நம்ம பேசுறோம் பாத்தீங்களா, எதுக்கு பேசுறோம்? தமிழ்நாட்டுல தமிழர் அதிகாரத்தில் இல்லை.
ம் ம்
ஒரு நாள் வரும். எவ்வளவு காலத்துக்கு? vijay ஆட்சி காலகட்டத்தில் ஒரு ஆட்டம் போட்டீங்க, இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் அவருடைய குறுநில மன்னர்களாக நீங்க ஆட்டம் போட்டு இருக்கீங்க.
ம்
சேர சோழ பாண்டியருடைய வரலாறுகள் இன்னும் கூஞ்சு கிடக்கு, அவருடைய வாரிசுகள் இன்னும் இருக்கதான் செய்றாங்க. ஒரு நாள் வருவோம், அப்ப இருக்கு புலிக்கொடி ஏற்றுவோம், சோழர் கொடி புலிக்கொடி வச்சிருக்கோம்ல, பன்றி கொடியை வீழ்த்திட்டு சோழர் அந்த புலிக்கொடி ஏற்றுவோம், நீங்க தெரியும்.
ம் இருக்கு. ம் ம் புலிக்கொடியெல்லாம் ஏற்றி எல்லாரையும் ஆடு மாடு மேய்க்க வைப்பீங்களா?
நாங்களா ஆடு
தமிழர்களை ஆடு மாடு மேய்க்க வைக்க திரும்ப நீங்கள் அந்த கொலத்தொழில் செய்யறதுக்கே கொண்டுட்டு போகிற, படிச்சுட்டு மேலே போயிடக்கூடாது, படிச்சுட்டு பெரிய பெரிய வேலைக்கு போயிடக்கூடாது, திரும்ப நீங்கள் இந்த ஆடு மாடையே மேய்க்கணும் அப்படின்றதுக்கு இந்த எல்லா வேலையும் நீங்கள் செய்துட்டு இருக்கிறீங்க.
ம் ம்
Seeman வர 10ஆம் தேதி ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாடு, திரும்ப அந்த தொழிலே செய்யணும்னு நீங்கள் கொண்டுட்டு போகிறதுக்கான வேலையை செய்கிறீங்க. இதெல்லாம் வந்து ஒரு முற்போக்கா?
சீமான அந்த Seeman அவர்கள் என்ன சொல்றாங்கிறத naam tamilar கட்சி ஆட்சி வரைவை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். அந்த ஆட்சி வரைவை தயார் செஞ்சதுல நீங்களும் ஒரு முக்கிய ஆளுங்கிறத நான் மறக்க முடியாதுங்க. அதை சொல்ல வேண்டியிருக்கீங்க.
ம்
அந்த செயல்பாட்டு வரைவை நீங்க தயார் பண்ணீங்க, அதுல தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கும். naam tamilar கட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா ஆடு மாடு மேய்ப்பதே அரசு பணி அப்படின்னு. ஆடு மாடு மேய்க்கிற ஒரு தூக்குச்சட்டியை போட்டுக்கிட்டு ஒரு கட்டையை எடுத்து விரட்டு விரட்டு போ போ சுச்சு அப்படி அப்படி கிடையாது. பெரிய ஒரு நிலைமை, பெரும் பண்ணையாக அது ஃபுல்லா சிசிடிவி கேமரா பொருத்தி ஒருத்தர் என்னென்ன படிச்சிருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி, ஒருத்தர் 10வது தான் படிச்சிருக்காரு, அவருக்கு வந்து பெருசா நமக்கு அந்த கம்ப்யூட்டர் நோட தெரியாது அப்படின்னா நீங்க அதை கண்காணிக்கக்கூடிய வேலை, இன்னொருத்தவங்க வண்டி ஓட்டிட்டு போய் அந்த அதுக்கு உணவு கொடுக்கக்கூடிய வேலை, பெரிய ஒரு 2000 3000 ஆடுகள், எல்லாம் 2000 3000 ஆடுகள் மொத்தமா போட்டு மேய்க்கும் போது
பெரும் பண்ணையாக அது ஆரம்பிக்கணும். துறை சார்ந்து எல்லாமே இருக்கும். எல்லாமே பல முறை சொல்லிட்டாரு. அதை வந்து பெரும் தொழிலாக மாற்றணும். அதில் வந்து பால் பொருளை மாடு மட்டுமே வைத்து டென்மார்க் உலகின் ஒரு பெரிய வர்த்தக நாடாக இருக்குது. பால் பொருள், சாக்லேட்டு ஏகப்பட்டது செய்யலாம், வேலை நிறைய கொடுக்கலாம் அப்படின்னு விவரிச்சிட்டார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் இவர்களுக்கு திரும்ப திரும்ப அதே தான் பேசிட்டு இருக்காங்க. என்ன காரணம்ன்ற
அதுதான் என்ன காரணம்னா, நம்ம அந்த விஷயம் சொன்னாதான் சரி பொருந்துங்க. அதாவது இவ்வளவு தெளிவா நான் நுட்பம் சொல்லிட்டோம், அதை யாரும் எடுத்து பரப்புறது கிடையாது. இந்த சமயத்துல எதுக்கு போராட்டம் பண்றோம் அப்படின்னா, மலைப்பகுதிகளில் வந்து ஆடு மாடு மேய்க்க கூடாதுங்கிறாங்க.
ம்
அதுல போய் மேயாம இப்போ ஒரு 100 ஆடு வச்சிருக்கேன், 100 ஆடுக்கு கொலை எங்கிட்டு போய் வெட்டுவேன்? ஏன்னா மரமே இல்லை. இப்ப மதுரைக்குள்ள இருக்கேங்க நான், எங்கிட்ட ஒரு 200 ஆடு இருக்கு, எங்க போய் வெட்டுவேன்?
ம் ம் ம்
அதுக்கு உணவு எப்படி கொடுப்பேன்? அப்ப மலையடி வாரத்துல விரட்டி கொஞ்சம் தூரமா இருந்தாலும் கொண்டு போயிட்டு கடை போட்டு அதுக்கு உணவுகள் அங்கேயே சாப்பிட்டுக்கிறோம், அங்கேயே அதோடைய புழுக்கைகள்லாம் போடும், உரமா வரும். இதுக்கு போய் தடை போட்டு வச்சிருக்கீங்களே, அப்போ நான் ஒரு 200-300 ஆடு வச்சிருந்தாலும் விவசாய குடும்பத்திலிருந்து வந்தாலும் என்னுடைய விவசாயத்தை காலி பண்ணக்கூடிய வேலை செய்றீங்க.
ம் ம்
ஆடு மாடு மேய்ப்பதும் அதுவே ஒரு விவசாய தொழில் அடிப்படையாக வரக்கூடியதான், அதை காலி பண்றீங்க.
ம்
அதை தடையை உடைக்க வேண்டும் என்பதற்காக தான் அண்ணன் Seeman அவர்கள் இதை முன்வைத்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க.
ம் ம்
உடனே ஆடு மாடு மேய்க்க விட்டாரு. வாப்பா, பொருளாதாரம் எங்க இருக்குன்னு தெரியாம இருக்க, ஏதோ ஒரு ஐடி கம்பெனில போய் உட்காந்துருவ, அதுக்காண்டி நீ வேலையை பார்க்க கூடாதுன்னு சொல்ல வரல.
ம்
சொந்த தொழில் ஆடு மாடு மேய்த்து அதன் மூலமாக வரக்கூடிய ஒரு லாபம் ரொம்ப பெரிய லாபம் இல்லை. ஆனா நீங்க அதை உள்ள வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிம்மதியான வாழ்க்கை. அப்படி காலை கூட்டு போறது, ஒவ்வொரு ஆடு பார்க்கும்போது அவ்வளவு, நான் கிராமத்து பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் தெரியும்.
ம்
இங்க போய் நீ வயிற்று அடிக்கிறிய, காலங்காலமாக எத்தனை பேர் தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் ஆடு மாடு வளர்க்குறாங்க தெரியுமா?
ம்
அத்தனை பேருக்கு அந்த உணவு அளிக்கிறதுலையோ எத்தனை சிக்கல் இருக்கு தெரியுமா? நீ எதுலையுமே போகக்கூடாது, எதுலையுமே வரக்கூடாதுன்னா அப்ப எங்கிட்டு கொலை வெட்டி கொடுக்குறது, என்னைக்கு சாப்பாடு கொடுக்குறது, அதுக்கு உணவு வேணும்ல, எங்கிட்டு போய் கொடுப்ப? இதை மையப்படுத்தி பலருக்கு புரிதல் ஏற்படுத்தணும், அந்த தடையை உடைக்க வேண்டும் என்பதற்காக தான் நான் Seeman அவர்கள் செய்றாங்க.
ம்.
எப்படி கல் இறக்கும் போது Seeman நாடார் நிக்கிறான்?
மனிதர்களுக்கெல்லாம் எல்லாம் இருக்குது, ஆடு மாடுகளுக்குன்னு உணவு எங்க இருக்குது, அதனுடைய உரிமை என்னாச்சு அப்படின்றது அதுக்கான உரிமையை கேட்கிற போராட்டம் இந்த.
ஆமா, எங்க? ஆமா, அந்த உரிமை தாங்க அது. சாப்பாடுங்கிறது உரிமை தானேங்க. இப்ப இன்னும் அதை சொல்றேங்க, ஒரு சிட்டியில நகர பகுதியில மதுரைக்குள்ள இருக்கக்கூடிய நீங்க ஒரு 200 ஆடு வச்சிருக்கீங்க, 200 ஆடுக்கு எங்க சாப்பாடு எடுத்துருவீங்க, எங்க போய் கொடுப்பீங்க?
ம்
200 ஆடுக்கு என்ன கஞ்சி காய்ச்சி கொடுத்துருப்பீங்களா? அது கொலை இலை சாப்பிட்டாதான் ஆரோக்கியமா இருக்கும். அது அந்த விவசாயிகளுக்குரிய ஒரு வாழ்வையில ஒரு பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்கும். அதுக்கு தான் அந்த மலை அடிவாரம் மலைப்பகுதி இல்லை. அதுக்கான காடவே மெஞ்சிரு போதா, நாளை புள்ள திண்டு திருப்பி வந்துடும், கடை போடுவாங்க.
ம்
இன்னமும் பாருங்க, வயக்காட்டுல வந்து கடை போட்டு காசு கொடுத்து பணம் கொடுத்து கடை போடக்கூடியவருக்கு இருக்காங்க. ஏன்னா அந்த ஆடு மாட்டுடைய புளிக்கைகள் இதெல்லாம் உரமாக மாறும். அப்ப இதை எல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டுதான் பேசும் திறனற்ற உயிர்களுக்காக நான் பேசுறேன்டா Seeman அப்படின்னு நிக்கிறார் Seeman. யார் பேசுறேன்னா ஆடு மாடு ஓட்டு போட போதா? கிடையவே கிடையாது.
ம்
இப்ப என்ன சொன்னாங்கன்னா, கல் ஏறும்போது நாடார் காண்டி நிக்கிறாருன்னா இல்ல, இப்ப பாருங்களேன் கோனார் காண்டி நிக்கிறாரு. பாத்தீங்களா ஆடு மாடு Seeman கோனாருங்க கிளம்ப ஆரம்பிச்சாங்க பல பேரு.
ம் ம் ம்
மலை ஏறும் பாத்தியா அவுகாலு நாடாரு.
ம்.
இப்ப சொல்லுவாங்க, இப்ப பாத்தியா கோனாரு.
இல்ல, கல் இறக்குற தொழில நாடார்கள் மட்டுமே இருக்கிறாங்கன்னு எப்படி?
இந்த லூசு திராவிட லூசுங்க இருக்காங்க இல்லைங்கய்யா, இந்த பைத்தியக்காரங்க யூடியூப்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, இந்த அல்லக்கைங்க இதானே பேசி தலைவாங்க.
ம் ம்
எதுக்கு இருந்தாலும் அது நாடாரம் செய்றாங்க. எங்க ஊர் போட்டு வாடா, எல்லா சமூகத்தும் இருக்கிறாங்கடா, உனக்கு தெரியல வா ஏத்தி, நானே ஏறுவேன், நானே மரம் ஏறுவேன்.
ம்
இப்பதான் இந்த யூடியூப் பேசிட்டு இருக்கனால ஏறவனா பிடிக்கும். அதுக்கு ஒரு உடல் வாங்க வேணும், பயிற்சி வேணும். நானே ஏறுவேன். எங்க ஊர்ல கிரிக்கெட் விளையாடும் போதெல்லாம் பந்து போய் சொருவிக்கிறோம் மரத்துல, நான் தான் ஏறி எடுப்பேன், நானே மரம் ஏறுவேன்.
ம்.
ஏன்னா கல் இது பண்றதுக்கு வந்து அந்த பதனி அந்த கல் எடுக்கிறதுக்கு வந்து ஒரு பக்குவப்படுத்தணும், அதை கரெக்டாக அடிச்சு இது பண்ணி அந்த நமக்கு தெரியாது. ஆனா இன்றைக்கு இறக்கக்கூடியவர்கள் எங்க ஊர்ல எல்லா சமூகத்திலும் இருக்காங்க. தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இறக்குறாங்க.
நிறைய நாடார்கள் மட்டும்தான் அந்த தொழிலை செய்கிறாங்க. அவருக்காக தான் காமராஜர் படிக்க வைத்தார், பள்ளிக்கூடம் ஆரம்பித்தார், அந்த மக்கள்லாம் படிக்கணும் அப்படின்றதுக்காக ஆரம்பித்தார். திரும்ப Seeman அந்த வேலைக்கே கொண்டு போறாரு அந்த மக்கள் அப்படின்னு ஏன் அந்த வசனம் பேசுறாங்க திராவிடர்?
இது திராவிட புத்தி.
ம்
எதுக்குத்தான் சாதி திணிக்கக்கூடிய திருச்சி விடக்கூடிய வேலை செய்யறதுல அது திராவிட புத்தி, அது திராவிட புத்தி தான்.
அதான் திராவிட புத்திங்களா?
சோறு திங்க எப்படி திங்கிற?
இல்லையா, சாதியை ஒழிக்கிறதுக்கு தான் தம்பி திராவிடம். அவங்க அதை தான் பேசியிருக்கிறீங்க. சாதியை வந்து வளர்க்கறதுன்னு சொல்றாங்க.
எங்க ஒழிச்சாங்க? ஏதாவது 2-4 விஷயம் சொல்லுங்க. ரெண்டு விஷயம் சொல்லுங்க. இங்க இங்கேயும் சாதி ஒழிச்சிட்டாங்க சொல்லுங்க.
ம்.
சின்ன மேளம் இசை வேளாளர், இசையில யாராவது வேளாண்மை செய்ய முடியுமா? அது ஒரு உருட்டை போட்டு ஒரு சமூகமா கட்டமைச்சு சின்ன மேளம் சொன்னா சின்ன சமூகமா இருக்கு, சிறுபான்மை கண்டுபிடிச்சிருவாங்க, வெளியூர்காரங்க கண்டுபிடிச்சிருவாங்க, மணவாளம் கண்டுபிடிச்சிருவாங்க. இசை வேளாண்மை போட்டு இசையில எப்படிங்க வேளாண்மை செய்ய முடியும்?
ம்.
அப்படி ஒரு சமூகம்னு உருவாக்கி இன்றைக்கு ஒரு கூட்டம் வண்டி விட்டுட்டு இருக்குல்ல, இசை வேளாண் சங்கத்தை சேகர் பாபே கலந்துக்கிறாரு.
ம்.
இவங்க சாதி குடிச்சாங்களா? இவங்க சாதி குடிச்ச லட்சணம் எதுவா?
ம்.
திமுக இருக்கக்கூடிய அமைச்சர் குறிப்பா சொல்ல ராஜகண்ணப்பன்லாம் அவர் கீழே வேலை செய்த பிடிஓ அவர்களை வந்து தொடர்ச்சியாக சமூக சாதியை சொல்லி 4 தடவை திட்டுறாரு. அவர் வெளியே வந்து பேசி துறை மாற்றம் செஞ்சீங்களா இல்லையா?
ம்.
பேச செஞ்சீங்களா? எதுக்கு செஞ்சீங்க?
ம்.
ஆண்ட பரம்பரைன்னு பேசுறல மூர்த்தி, என்ன யார் ஆண்ட பரம்பரை?
ம்.
தமிழ் தேசியவாதி பேசிட்டு இருக்கோமா? நாங்க ஆண்ட பரம்பரை, நீங்க அடிமை பரம்பரை பேசிட்டு இருக்கோமா?
பொன்முடி மேடையிலே உட்காந்துட்டு ஏமா நீ எஸ்சி தானம்மா அப்படின்லாம் கேட்டது நடந்தது.
பேச பொன்முடி பேசுறாருல, எல்லாம் சாதி வெறி கூட்டம்.
ம்.
ஒட்டுமொத்த சாதி அழுக்குமே திமுக தான் இருக்கு. இவங்க மத்தவங்க சொல்லிக்கிறது எங்க சாதி வெறி? உங்கள்ட்ட தான் சாதி வெறி இருக்கு. நீங்க ஒழிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் பேசுங்க.
ம். இல்லை, இப்போ திராவிடம் சாதி ஒழிக்கவே இல்லைன்றீங்களா இது வரைக்கும்?
ஒண்ணு கிழிக்கவே இல்லைன்னு சொல்றேன் நான். ஒழிக்கவே இல்லை, ஒரு இதை கூட கிழிக்கல. ஐயா இருக்க ரொம்ப மரியாதை பேச வேண்டியிருக்கு.
ம்.
ஏன்னா நம்ம பசங்க குறைச்சுன்னா அசிங்கமா கேட்கலாம், அந்த அளவுக்கு அவங்க பேசிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. என்னத்தை ஒழிச்சாங்க இவங்க?
ம்.
புலம்புறாங்க பாருங்க. நேத்து கூட திமுக ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் புலம்புறாப்புல, Seeman எப்படி 8 விழுக்காடு ஓட்டு வாங்கிட்டாரு, அவங்க கட்சி ஆளே இல்ல, பைத்தியக்காரா, அமைச்சரோட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா கோவறதுல அப்படி பேச மாட்டேன்.
ம். ம். ம்.
அவரு போட வரான்னு Seeman பேசுறாரு.
ம்.
டேய் பைத்தியக்காரா லூசு, டே நீ சட்டமன்ற உறுப்பினரா அப்படின்னு எனக்கு பேச ரொம்ப நேரம் ஆகாது, நான் பேச மாட்டேன் அப்படி.
ம்.
எங்க அண்ணன் அப்படி என்னை வளர்க்கல. ஆனா நீ என்ன செய்யற? தமிழ்நாட்டில் 3வது பெரிய கட்சியுடைய தலைவரா மரியாதை இல்லாம அவன் Seeman வாங்குறான் அது பண்றாங்கிற தொம்பி அவரு. அவருடைய இன்றைக்கு அவர் உழைச்சி இன்றைக்கு ஒரு பெரும் படையை உருவாக்கியிருக்காரு. அவருடைய கால் இதுக்கு கூட ஆக மாட்டீங்க யாரும். நீங்க வந்து Seeman அவர்கள்ட்ட வந்து அவர் மரியாதை இல்லாம பேசுறீங்களா நீங்க அவரை?
ம்.
புலம்பல்.
என்ன சொல்றாரு, என்ன புலம்புறாரு?
அவர் என்ன சொல்றாருன்னா, Seeman வந்து தமிழ்நாட்டுல வந்து அங்கேயும் பேசிட்டு போறாரு, யூடியூப்ல பேசுறாரு, வாட்ஸ்அப்ல பேசுறாரு, அவ்வளவுதான்.
ம்.
இதை வச்சு எப்படி 8 விழுக்காடு வாங்குறாரு Seeman?
ம்.
எரிச்சலா. நம்ம எவ்வளவு பேசுறோம், கொள்கையை விதைக்கிறோம், முற்போக்கு பேசுறோம், அதை பண்றோம், சமூக நீதி செய்யறோம். என்ன கிழிக்கிறீங்க சமூக நீதி? நீங்க எங்க சமூக நீதி கொடுத்தீங்க? பேச தயாரா? நம்ம இதெல்லாம் பண்றோம், ஆனா Seeman மட்டும் வாங்கிறாரு அப்படின்னு புலம்புறாப்புல.
ம்.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, சில வருடங்களுக்கு முன்னாடி நம்ம சுபீர் ஐயா இருக்காரு, அவர் புலம்புனாரு, நம்ம இது வரைக்கும் கண்டுகொள்ளாமல் இருந்தோம், ஆனால் இனி நாம் வந்து இனி வந்து கவனிக்க வேண்டும். Seeman என்ற ஒருவரும் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியையும் நாம் வந்து வீழ்த்த வேண்டும், அதை எதிர்க்க வேண்டும்.
ம்.
இல்லை என்றால் வருங்காலத்தில் நமக்கு பெரிய சிக்கலாக அமையும் அப்படின்னு சுபீர் ரெண்டு வருஷம் முன்னாடி பேசினாரு.
ம். ம்.
அதை அப்படியே காப்பி அடிச்ச மாதிரி இவர் பேசுறாரு. இப்ப சீமானோட வளர்ச்சி பெருசா இருக்கு, யூடியூப்ல தான் பேசுறாங்க, வாட்ஸ்அப்ல தான் அவங்க ஸ்டேட்டஸ்லாம் வருது, இதை வச்சு எப்படி கட்சி வளர்க்குறாங்க, எப்படி 8 விழுக்காடு வாங்கினாரு அப்படின்னு
ம். ம். இவங்களுக்கு பாஜக வளர்றது பெருசு இல்லை, அதுக்கு எதிராக எதுவும் பிரச்சாரம் பண்ணலை பெரிய அளவில்.
Seeman வந்து
ஆனால் Seeman naam tamilar கட்சி மட்டுமே வளர்த்துறக்கூடாது அப்படின்னு பேசுறதுக்கான அடிப்படை காரணம் என்ன?
அடிப்படை காரணம்னா, Seeman வளர்ந்தா திமுக வீழ்த்தும்.
ம். ம்.
பாஜக தமிழ்நாட்டுல அந்த வளர்றதை வச்சு இஸ்லாமிய கிறிஸ்தவருடைய வாக்கு அறுவடை பண்ணிடலாம். ஒண்ணு நீங்க சின்ன எளிமையா பொருத்தி பாருங்களேன். ஆனா சீமானுடைய வளர்ச்சி ஒரு 50 சட்டமன்ற உறுப்பினர் பெற்றுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இஸ்லாமிய கிறிஸ்தவர் இங்க சிறுபான்மைன்னு சொல்லக்கூடிய இங்க தமிழ் தேசிய இனத்துடைய பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவருடைய ஒரு பார்வைங்கிறது ஆனால் Seeman பின்னாடி திரும்பும்.
ம்.
நாளைக்கு Seeman அதிகாரத்துக்கு வந்தா நமக்கு நிப்பாரு அப்படின்னு இன்னைக்கு வராங்கல்ல. அதே போல அதிகாரத்துக்கு ஒரு 50 சீட்டை குடிச்சிட்டோம்னா பெருந்திரள் அங்கிட்டு வந்துட்டாங்கன்னா திமுக நிலைமை தெருவில் தெரிய வேண்டியதான்.
ம். ம்.
நீங்க அப்படியே பாஜக பக்கம் வாங்க. பாஜக அதே போல தமிழ்நாட்டில் வளர்ந்துச்சுன்னா 50 சீட்டு பிடிச்சிச்சுன்னா திமுக என்ன செய்யும்?
ம்.
பாஜக 50 சீட்டு பிடிச்சிச்சுப்பா, இஸ்லாமிய கிறிஸ்தவர்களே எங்களை விட்டா உங்களுக்கு நாதி இல்ல, பாதுகாப்பே இல்ல அப்படின்னு பூச்சாண்டி காட்டி அப்படியே அறுவடை பண்ணும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப சீமானுடைய வீழ்ச்சி தான் திமுகவிற்கு தேவை, பாஜக வளர்ச்சி தான் திமுக தேவை.
ம்.
ஏன்னா பாஜக எவ்வளவுக்கு எவ்வளவு வளருதோ
naam tamilar கட்சியினுடைய வீழ்ச்சியும் தேவை, பாஜகனுடைய எழுச்சியும் தேவை.
எழுச்சியும் தேவை. நல்லா கேளுங்க, வளரும்.
அப்பதான் திராவிடம் வளர்க்கும், ம்.
ஏன்னா பாஜக வளர்ந்தாதான் பூச்சாண்டி காட்டி நம்ம போட்டு ஓட்ட வாங்க முடியும்.
ம்.
Seeman வளர்ந்தா Seeman வளரான்னு சொல்ல முடியாது.
ம்.
புரியுதுங்களா? ஏ Seeman வந்தா உனக்கு நான் பொத்திட்டு உட்காரியா, அவர் எங்களை தானே நிற்கிறார் அப்படின்றாங்க. ஆனா சீமானுடைய செயல்பட அத்தனையுமே அப்படிதான் இருக்கிறது.
ம்.
ஆனால் Seeman அவர்களை போல தொடர்ச்சியாக மக்கள் பணியில் நின்றவர் யாரும் இல்ல. தி கேரளா ஸ்டோரிங்கிற ஒரு திரைப்படம் இஸ்லாமிய மக்களை வந்து ரொம்ப கேவலமா சித்தரிக்குது. அவருடைய அந்த இதுவே மதத்தை மார்க்கத்தையே வந்து இழிவுபடுத்த விதத்துல இருக்கு.
ம்.
naam tamilar கட்சிக்காரன் மட்டும்தான் தமிழ்நாட்டுல அந்த படம் ஓடக்கூடாது என்று ஒட்டுமொத்த எந்த படத்துல எந்தெந்த திரையரங்கெல்லாம் ஓடுதோ எல்லா திரையரங்குக்கு போய் அந்த படத்தை நிறுத்துறாங்க.
ம்.
அந்த இயக்குனரும் ப்ரொடியூசரும் உட்காந்துக்கிட்டு இங்கிலீஷ் ஆங்கிலத்துல பேசுறாங்க. இந்த மாதிரி சீமான்கிற ஒருத்தர் ஒட்டுமொத்த அரசு இயந்திரத்தையும் கட்டுப்படுத்தி எங்களுடைய படத்தை தடுத்து நிறுத்தார் தமிழ்நாட்டுல அப்படின்னு.
ஆமா, அது அவங்க பேசுனாங்க, வெளிப்படையா பேசுனாங்க.
திமுக பண்ணீங்களா?
ம்.
இது போல எத்தனை விடயத்தில் எத்தனை விடயத்தில்
ம். இஸ்லாமியர்களை கொச்சப்படுத்துறதுக்காக வெளிப்படையா வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க முடியல திமுகவால.
முடியல, முடியுமா?
கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போதும் வெளிப்படையாக வந்து அந்த மாதிரி தெரிவிக்கிறதுக்கு இல்லை.
பதுங்கிறீங்க.
ஆனா ஓட்டு வாங்க மட்டும் திமுகவினர்கள் அந்த நேரத்துல மட்டும் Seeman வந்து இவர்களுக்கு எதிரானவர்கள் சித்தரிக்கிறாங்க. இது எப்படி எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அப்படி சித்தரிச்சாதானே ஓட்டு போடுவாங்க.
ம்.
இப்ப என்னன்னா இஸ்லாமிய மக்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நானும் இளையங்குடி தான், அங்க பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் அவங்களுக்கு என்ன உளவியலா இருக்குன்னா, Seeman இப்ப அதிகாரத்துக்கு வர மாட்டாரு, இப்ப bjpக்கு எதிராக இருக்கக்கூடியது ஒரு கூட்டணினா திமுக தான்.
ம். ம். திமுக தான். ம்.
அப்ப திமுக பக்கம் போய் நம்ம நின்னாதான் நமக்கான ஒரு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
இதுக்கு தான் இந்த கருத்தியல் இருக்குல்ல, இந்த உளவிலே செருப்பு கழட்டி அடிக்கிறோம் அப்படிங்கிற விதத்துல எங்க அண்ணன் naam tamilar கட்சியுடைய இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் யார் பாஜகவின் பி டீம்னு புத்தகம் போட்டிருக்காரு.
ம். ம்.
வேணா சொல்லுங்க, நானே என்னோட சொந்த செலவுல வாங்கி எல்லாரும் தரேன். தமிழ்நாட்டுல எல்லா இஸ்லாமியும் கேட்கறீங்களா, அனுப்பி வைக்கிறேன், வாங்கி படிங்க, எல்லா ஜமாத்திலையும் படிங்க.
ம். ம்.
உண்மையிலே யார் பாஜக பி டீம் தெரியும் உங்களுக்கு, புரியுதுங்களா? அவங்க என்னைக்கு naam tamilar கட்சி ஒரு பெரிய லெவலுக்கு அடுத்த கட்டத்துக்கு அதிகாரத்துக்கு வந்துருங்கிற ஒரு வந்துச்சுன்னா வந்துருவாங்க. ஆனா அது வரைக்கும் வர மாட்டேங்கிறாங்க. இதுதான் பிரச்சனையே. இப்ப நீங்க வந்துட்டாலே அதிகாரத்துக்கு வந்துருமே.
ம்.
இன்னும் திமுக ஏன் புடிச்சிட்டு இருக்கீங்க?
ம்.
அடிப்படையில யோசிச்சு பாருங்க. naam tamilar கட்சியை அண்ணன் Seeman அவர்களை பாருங்க, திமுகவை Stalin அவர்களை பாருங்க, எந்த இடத்துல உங்களுக்கு யார் யார் நிக்கிறா அப்படின்னு அது பொருத்தி பார்க்க முடியாதா?
ம்.
இவ்வளவு நாங்க ஏன் சொல்றோம், நாங்க இந்த உளவியல் தான், இந்த உளவியல் உடைக்கிறதுக்கான வேலையை தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
அதான் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அதான் பண்ணிட்டு இருக்கோம்.
இறுதியாக கேள்வி, 26 சட்டமன்ற தேர்தல் எப்படி நீங்க எதிர்பார்க்குறீங்க, எதிர்நோக்குறீங்க?
26ல அண்ணன் Seeman அவர்கள் ஒரு வெறித்தனமான ஒரு வேட்டை ஆடுவாருங்கிறத உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா இந்த முறை வேட்பாளர்லாம் பார்ப்பீங்க, ஏன்னா 25 26 சின்ன சின்ன பசங்க, சும்மா Seeman பேசிட்டு போற ஆளு கிடையாது.
ம். ம்.
செயலை காட்டினாரு. போன தடவை பாருங்க, 2024 தேர்தலில் வெறும் 14 நாள் சின்ன மைக் சின்னம் கொடுத்து வெறும் 14 ரெண்டே வாரம் சின்ன வந்து 2 வாரத்துல 8 விழுக்காடு வாக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. 2026 கணக்கு பண்ணிக்கிங்க, எவ்வளவு நாள் இருக்கு. சின்ன வேற எங்க அண்ணனே சேர்த்து கொடுத்துட்டீங்க, விவசாய சின்னம் எங்க அண்ணனே நிக்கிற மாதிரி சின்னத்தை கொடுத்துட்டீங்க.
ம். ம்.
இதுவே எங்களுக்கு பெரிய ஒரு ஆஃபர். வேற எந்த ஆஃபர் எங்களுக்கு தேவையில்ல, வச்சு செய்ய போறோம்.
ம். ம்.
2026 எங்களுக்கான களம் தான். இன்னைக்கு கூட அண்ணன் பார்க்க வச்சுட்டாங்க, டேய் எப்படா செல்ல போது நல்லா போட்டுருக்கேன்.
ம்.
இது தேர்தல்லாம் ரொம்ப தீவிரம் வேலை செய்யணும், கடுமையாக வேலை செய்யணும், அவ்வளோ பெருசா கொண்டு போய் சேர்க்கணும்டா நிச்சயமான அப்படிதான் வந்தேன்.
ம்.
அது அண்ணன் வேற மாதிரி ஒரு இதுல இருக்காரு. 2026 இறங்கி கலக்க போறாங்க எல்லாருமே. சின்ன சின்ன பசங்க பேச முடியாது யார்கிட்ட. இப்ப ஏன்ட்ட பேசுறீங்களே, என்ன மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் கட்சியில் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான பேர் உருவாக்கி விட்டுருக்காரு.
ம்.
தமிழ்நாட்டிலேயே ஒரு கட்சியில மட்டும் தான் பேசுறதுக்கு நேரம் இருக்காது, மற்ற கட்சியில பேச மாட்டாங்க.
ம்.
என்ன மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பேசுவீங்க? ஏய் அவனே, டேய் இவனே,
அதான் இங்க பேசுனவங்க தான் நாங்க கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க கட்சிக்குள்ளார. இங்க பேசி வளர்ந்தவங்கள தான் நாங்க கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
அவன் கூப்பிட்டு இருக்காங்க.
ம்.
வெப்பன் சப்ளை நம்ம தான் எல்லா கட்சிக்கும்.
ம்.
இன்னைக்கு திமுக பேச்சாளர் ராஜீவ்காந்தியா இங்கிருந்து போனவர், அதிமுக பேச்சாளர் கல்யாண சுந்தரமா இங்கிருந்து போனவர், நீங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி இவர் வேலுமுருகன் அங்க இருக்கக்கூடியவங்க யாரு இங்கிருந்து போனவங்க. வேற எந்த கட்சி இருக்குங்க? எல்லாம் இங்கிருந்து சீமான தயாரிச்சு வெப்பனை அனுப்பி, என்னப்பா அவனுக்கு ஆள் இல்லையா, இதை வச்சுக்க பேசு, உனக்கு பேச ஆள் இல்லையா, இந்த இவரை வச்சுக்க போ அப்படி வெப்பனாக உருவாக்கி வெப்பன் சப்ளையரா இருக்காரு.
ம்.
வெப்பன் சப்ளையரா இருக்கக்கூடிய அது இங்க இருந்து வாங்க வெப்பனுக்கே அவனை பவர்னா, வெப்பனை உருவாக்கக்கூடிய அந்த ஆயுதத்தை தயாரிக்கக்கூடிய ஆயுத கிடங்காக நாங்க இருக்கோம்.
ம்.
நாங்க எப்படி வெடிப்போம் 2026 எப்படி வெடிப்போங்கிறத பார்ப்பீங்க.
நல்லது தம்பி, ஒரு சிறந்த விடயங்களை வந்து பதிவு செய்திருக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப வாய்ப்பு கொடுத்து ரொம்ப நன்றிங்க.